நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கதிர் வர ஸ்டேஜ், நடவு நட்டு கதிர் வர ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ வந்து என்ன செய்யலாம்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கதிர் வர்ற ஸ்டேஜில் வந்து நம்ம முக்கியமாக வந்து என்ன பண்ணுறோம், எப்படி என்னென்ன என்ன உரம் கலந்து போடுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோ ஃபுல்லாக விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் குடும்பமான வரைக்கும் பதில் சொல்லிடுறோம் எல்லாத்துக்குமே. இப்போ இப்போ வந்து இது நாங்கள் நட்டிருக்கிறது வந்து எழு எம்யூ எழுபது இருபத்தி ஒம்பது ஆந்திரா கல்ச்சரு. நடவு நட்டு கரெக்டாக ஒரு ஐம்பத்தஞ்சி அறுபது நாள் ஆகிட்டு இன்னொரு பதினஞ்சு நாளில் வந்து தண்டு கொண்டு கருது வர ஆரம்பிச்சிடும். பயிர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உரம் போடும்போதும் பயிரை பார்க்கலாம் நீங்கள் எப்படி எப்படி இருக்குது, பயிர் எந்த அளவுக்கு கொண்டாந்துருக்கணும்னு. நடவு நட்டப்பவும் நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கொண்டாந்துருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த யூரியா ஃபஸ்ட்டு கொட்டிட்டு நிறைய பேர் இந்த கட்டி உடைக்கிறாங்க பார்த்தீங்களா இல்லையா, சின்ன சின்ன கட்டியாக இருக்கும் கண்டிப்பாக. அது நீங்கள் உரக்கடையிலேருந்து போய் எடுத்தாலும் சரி, இல்லை நம்ம வாங்கியாந்து ஒரு வாரம் பத்து நாள் வீட்டில் வச்சிருந்து சில சில பேர் வந்து மொத்தமாக ஃபஸ்ட்டு உரம், ரெண்டாவது உரம், அடி உரம் எல்லாத்துக்குமே சேர்த்து எடுத்து வந்துடுவாங்க. அந்த மாதிரி எடுத்தாந்து நம்ம ரூம்லேயோ இல்லை போர் செட்லேயோ வச்சுருக்கும் போது அது கொஞ்சம் கட்டிப்பட்டு போயிடும். இல்லை டேரெக்டாக நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா சின்ன சின்ன கட்டி இருக்கும், அதெல்லாம் சில பேர் பெருசு பண்ணாமல் எடுத்து அப்படி அப்படியே போடுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக போடக்கூடாது. யூரியா தலைச்சத்து அதிகமாக உள்ளது, அது போய் ஒரே இடத்துல விழுந்துச்சுன்னா நல்லா இருக்காது. யூரியாவோட அளவையும் கண்டிப்பாக குறைச்சி போடுங்கன்னு சொல்லி நாங்கள் நிறையா தடவை சொல்லிட்டோம். நிறைய பேர் யூரியா கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குங்கிற முக்கியமான காரணம் அது த தலைச்சத்து நாற்பத்தி ஆறு பர்சன்ட் இருக்குது அதில். அதை அதிகமாக போட வேண்டாம். அதிகமாக போடுறதுனால கதிர் வர்ற ஸ்டேஜில் சாஞ்சிரும், பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதனால் சும்மா அந்த ஒரு ஏக்கருக்கு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ இது கண்டிப்பாக போதும். இந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் வந்து யூரியா பொட்டாஸ் தான் போட போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டில் நம்ம நடவு நடும்போது ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் டிஏபியோ இல்லைன்னா காம்ப்ளெக்ஸ் ஏதோ ஒன்று போட்டு நட்டுருப்பீங்க. இல்லைனாலும் போடாத நீங்கள் எவ்வளோ எருவடித்தாலும் எவ்வளோ சணப்பு தக்க பூண்டு அரைச்சாலும் ஆர்கானிக் முறையில் நம்ம பண்ணணும்னா அதை பற்றி நம்ம பேச வேண்டாம், உரத்தை பற்றி பேச வேண்டியதில்லை. நம்ம சாதாரணமாக பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் டிஏபி இல்லைன்னா காம்ப்ளெக்ஸு பாக்டம்பஸ் ஏதோ ஒரு உரத்தை அடியில் போட்டுடுறோம். அதுக்கப்புறம் நெல் நுண்ணூட்டம் ஏக்கருக்கு அஞ்சு கிலோ ரெண்டரை கிலோ பேக்கிங்கில் கிடைக்கும், அதை கலந்து நம்ம போட்டுடுறோம். அப்புறம் முக்கியமாக ஜிங்க் சல்பேட்டு, இது வந்து ஏக்கருக்கு பத்து கிலோ மண்ணில் கலந்து போட்டிங்கன்னா பதினஞ்சு இருபது நாளில் போட்டிங்கன்னா போட்டுட்டு பாருங்கள், அதுலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது நாள் வரைக்கும் எங்கள் பயிர் சும்மா ஜம்முன்னு இருந்துச்சு. கருப்பு மாறவே இல்லை. எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்க. ஃபஸ்ட்டு உரம் பதினஞ்சு நாளில் போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் வேறு எந்த உரமுமே போடல. ஆனால் சரியாக இருந்துச்சு. அதை போட்டு அதோட அனுபவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்னென்னமோ குருணை மருந்து சொல்கிறாங்க, வேமுங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் போட்டிருந்தீங்கனாலும் போடலனாலும் கண்டிப்பாக இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் முதல் முதல் நம்ம யூரியா கொடுக்கும்போது முதல் உரத்துலேயே வந்து பொட்டாஸ் கொடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக கொடுக்கலாம். பொட்டாஸ் கொடு கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஆனால் கொடுக்கறதுனால தப்பும் கிடையாது. ஏக்கருக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ நம்ம யூரியா போட்டோம்னா அதே அளவு முப்பது கிலோ எம்ஓபி, அதாவது ஐ ஐபிஎல்லில் போடுறாங்க பொட்டாஸ், அது ஆயிரத்தி எழுநூறுவா. இதில் தான் ம சாம்பல் சத்து மணிச்சத்து எல்லாமே இதில் இருக்குது. இதே நேரத்தில் நீங்கள் இன்னொரு பொட்டாஸ் இருக்குது, அந்த ஸ்பிக்கில் போடுவாங்க. அந்த பொட்டாஸ் வந்து வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா எண்ணூறுவாய்க்கெல்லாம் கொடுப்பாங்க. அதில் வந்து பொட்டாஸ் வந்து வெறும் பதினாலு பர்சன்ட் தான் இருக்குது. இந்த ஐபிஎல்லில் வந்து நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து இது போடுறதுனால நெல் நல்லா, அதாவது நல்லா தண்டு உருள்றது, நெல் நல்லா ஊட்டமாக வர்றது, சலசலன்னு இல்லாமல் நெல் நல்லா பக்காவாக பாலிஷாக இருக்கும். நீங்கள் கருதை இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நெல் அள்ளி பார்த்தீங்கன்னா சும்மா பவுனு பவுனு மாதிரி இருக்கும், கோல்டன் கலரில் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்தளவுக்கு பளபளப்பாக இருக்கும். அந்தளவுக்கு அதுக்கு பாலிஷ் தன்மையை கூட்டுறது வந்து இந்த பொட்டாஸ் தான். இதை வந்து நம்ம ரெண்டு தடவை போடுறதுனால தப்பே இல்லைங்கிறதுனால சொல்கிறோம். இது விலை கூடங்கிறதுனால அதுக்கு சில காரணங்களை நம்மளே நம்ம உருவாக்கிக்கிட்டு தேவையில்லாத அந்த கிட்டத்தட்ட வாளியில் உள்ளது குருணை பேரை சொல்ல விரும்பலைன்னா அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஆயரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெல்லாம் ஒரு ஏக்கருக்கு விற்கிறாங்க. சில பேர் கம்பல் பண்ணியே வாங்கிக்க சொல்கிறாங்க யூரியா, அது யூரியாவோட. அந்த மாதிரினா கம்பல் பண்ணாங்கன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாவே நடவடிக்கை எடுக்கிறாங்க. எதுவுமே கம்பல் பண்ணி விவசாயிகள்ட்ட விற்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கூடுமான வரைக்கும் நம்ம தேவை தேவையில்லாத செலவை குறைச்சாதான் விவசாயத்தில் கண்டிப்பாக மிச்சப்படும். இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. தேவை த தேவையில்லாமல் நம்ம செலவு பண்ணிகிட்டே இருந்தோம்னா கடைசியில் கணக்கு பார்த்தோம்னா ஒன்றுமே மிச்சப்படாது. அதனால தான் நாங்கள் ஒன்று ஒன்றும் பார்த்து செய்யுங்க. கூடுமான வரைக்கும் நம்ம வேளாண்மை அலுவலகத்தை பக்கத்தில் கண்டிப்பாக வேளாண்மை உங்கள் வட்டாரத்தில் ஒரு வேளாண்மை அலுவலகம் இருக்கும். அதில் ஒரு அக்ரி உங்கள் ஏரியாவுக்குன்னு ஒருத்தர் இருப்பார். இப்போ கூட இந்த பெஞ்சல் புயல் அடித்து மழையில் முழுங்கினதுக்கெல்லாம் வந்து கணக்கெடுத்தாங்க. அது முழுங்கினதுக்கெல்லாம் கணக்கெடுத்துகிட்டு போயிருக்காங்க. நிவாரணம் வருமா என்னென்னு இன்னும் அறிவிக்கலை. அந்த மாதிரி அவங்கள தொடர்பு கொண்டுக்கிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா தான் என்னென்ன சப்சிடியில் இருக்குது, நெல் நுண்ணூட்டம் என்ன இருக்குது, விதை நெல் என்ன இருக்குது, உளுந்து வந்திருக்கா என்னென்னு கேட்டுக்கோங்க. இப்போ கூட ஸ்ப்ரேயர் வந்து சப்சிடியில் கொடுத்தாங்க. அது மாதிரி நீங்கள் தொடர்புலேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மானியத்தில் கொடுக்குறாங்க. அதெல்லாம் விவசாயிகளுக்கு தான் கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம பயன்படுத்தாமல் எல்லாமே சில பேர் எல்லாமே அதை அதை பற்றின விழிப்புணர்வே இல்லாமல் நிறைய பேர், சில பேரை நான் எல்லாருன்னு சொல்லலை, சில பேர் வெளியில் எவ்வளோ காசு கொடுத்தாலும் பரவாயில்லன்ட்டு வெளியில் வாங்கி தான் போட்டுட்ருக்காங்க. இப்போ நல்லா வந்து யூரியா உடச்சாச்சு, பொட்டாசு கலந்தாச்சு. அதை சரி செய்ய சரி இதாக நீங்கள் கலந்துக்கணும். அதாவது நான் சொன்ன விதம் தான். ஏக்கருக்கு முப்பது கிலோ யூரியானா இருபத்தஞ்சி கிலோ யூரியான்னு வச்சுக்கோங்களேன், அதே அளவு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ பொட்டாசு கூட போட்டுக்கலாம். அந்த அளவில் நீங்கள் போட்டு ஒரு ஏக்கர்னால் நீங்கள் ஒரு ஏக்கருக்குள்ள அளவு தான் நான் சொல்கிறேன். ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ யூரியா முப்பது கிலோ பொட்டாசுன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் ஆவரேஜ் பண்ணிக்கோங்க, எத்தனை ஏக்கர் என்னங்கிறத உங்கள் உங்களோட வயலுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கிட்டு ரெண்டு தடவை முக்கியமாக கலந்துடணும். இப்போ நீங்கள் கலந்ததை பார்த்துருப்பீங்க. ரெண்டு தடவை, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பக்காவாக கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இந்த அளவு கோவலை, இந்த மரக்கான்னு சொல்லுவோம், இதையும் சில பேர் மரக்கானா என்னென்னு தெரியலன்னு சொல்லி கேட்டாங்க. இது எல்லா ஊர்லேயும் கிடைக்கிறது தான். இல்லை ஏதோ ஒரு அளவு கோலையில் நீங்கள் இதை வச்சு அளந்து இது மரக்கா வருமா, இதை இதை வச்சு அளந்தோம்னா எதுக்காகனா நம்ம வெயிட்டு போட்டு கிலோ கணக்கில் சொன்னோம்னா நீங்கள் ஒரு ஏக்கருக்கு இத்தனை கிலோ வீசுங்கன்னா நம்ம வயலில் போய் நின்று வெயிட்டெல்லாம் போட்டுட்டு நிற்க முடியாது ஒரு ஏக்கருக்கும். இதுனா நம்ம எந்த வயலில் போட போகிறோமோ அந்த வயல்லையே கொட்டி நல்லா ரெண்டு தடவை கலந்து அதுக்கப்புறம் நீங்கள் அளந்துட்டு உங்கள் உங்கள் வயலுக்கு இது இத்தனைமா, இது நாலுமா, இது அஞ்சுமா, இது ரெண்டுமா, இது நூறு குழி, அதாவது நூறு குழினா ஒருமா, இந்த கணக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது டோட்டலாக எத்தனை மரக்காய் இருக்குது, இது ஆவரேஜாக ஒரு வயலுக்கு எத்தனை மரக்கா அப்படிங்கிறத நல்லா கணக்கு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா வீச தெரிஞ்சவங்களாம் சும்மா பெரிய வாய் வாய் சாவடல் விடுவாங்க சில பேர். நான் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு அள்ளி வீசிட்டு போயிடுவாங்க. உரம் போட்டு நாலு நாளில் தெரிஞ்சு போயிடும். ஒரு இடத்துல வெள்ளையாக இருக்கும், ஒரு இடத்துல கருப்பாக இருக்கும், ஒரு இடத்துல மீடியமாக இருக்கும். அது வந்து உரம் சராசரியாக போய் விழுவலைன்னு அர்த்தம். நல்ல அனுபவம் உங்களுக்கு வீச தெரிஞ்சுன்னா நீங்களே வீசுங்க. இல்லை ஆள் வச்சு செய்ய போகிறீங்கன்னா நல்லா வீச தெரிஞ்சவங்களாக பார்த்து அனுபவமானவங்க ஒரே வீச்சாக தெளிவாக வீசிடுவாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா ரெண்டு வீச்சு வீசிடலாம். ஒரு வீச்சு இப்படி, ஒரு வீச்சு சிந்தியில் போயிடலாம், இன்னொரு வீச்சு குறுக்கு வீச்சுன்னு சொல்கிறது. அது வந்து பயிரில் போட்டு மிதிக்காமல் நம்ம குறுக்க போய் வீசிடலாம். இந்த மாதிரி வீசிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை தூர் வெடிச்சிருக்குங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நல்லா ஜூம் பண்ணி தான் காமிச்சிருக்கோம். நாற்பத்தஞ்சி ஐம்பது தூர் வெடிச்சிச்சின்னா தான் நீங்கள் சராசரியாக ஏக்கருக்கு நம்ம அறுபது கிலோ மூட்டை, ஒரு நாற்பது மூட்டை, குறைந்தபட்சம் ஒரு முப்பது ப முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் நம்ம அறுக்கணும்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக செய்யலாம். அப்புறம் இந்த நட கிளைமேட் கொஞ்சம் சரியில்லாததுனால தான் பூச்சி தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. அது வந்து ஒரு இருபது நாளில் நம்ம அதாவது இந்த ஃபஸ்ட்டு உரம் போடுறோம் பாருங்கள், சிங்க் சல்பேட் போட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இடைப்பட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளில் பில்லு கண்டிப்பாக இருக்கும். அதாவது களைக்கொல்லி நம்ம கவுன்சில் போட்டாலும் சரி, கவுன்சில் ஆக்டிவ் போட்டாலும் சரி, இல்லை மணலில் கலந்து வீசுகிற களைக்கொல்லி எரசு இந்த மாதிரி போட்டாலும் சரி, ஸ்ப்ரே பண்ணாலும் என்ன பண்ணாலும் ஒரு ஒரு பில்லு கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் அந்த வரப்பு பில்லை சுத்தம் பண்ணிவிட்டு வயலை ஒரு மிரி மிரிச்சு விட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக இருபத்தஞ்சி முப்பது நாளில் குருத்து பூச்சி அடிச்சிருந்துச்சி எங்கள் வயலெல்லாம். அது ரொம்ப கவனித்து பார்த்தா தான் தெரியும். ஃபஸ்ட்லேயே அடிச்சிட்டிங்கன்னா நம்ம கண்ட்ரோல் ஆகிடும். இல்லைன்னா நிறையா வந்து வெள்ளைக்கருது அதிகமாக வந்துடும். அது மகசூல் இழப்பை ஏற்படுத்தும். அது ஒன்று. அதுக்கு சாண்ட்விக்ஸு இந்த மாதிரி சாண்ட்விக்ஸ் எஸ்பிங்கிறது ரொம்ப விலை கம்மியானது தான், அது அடிச்சிடலாம். அப்புறம் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் இந்த நட உங்களுக்கு கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால தான் அந்த வெள்ளை பூச்சி அதிகமாக பறந்துச்சு. அப்புறம் யானை கொம்பன் கூட சில இடத்துலலாம் வருதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மருந்து அடிச்சுக்கணும். ஏன்னா மழை ஒரு டைம் அதிகமாக பெய்யுது, ஒரு டைம் மனம் மூடிக்கிட்டு மானம் மூடிக்கிட்டே கிடக்கு. இந்த பிரச்சனையால் தான் உங்களுக்கு மருந்து செலவு இந்த நட கொஞ்சம் அதிகமாகிடுச்சு எல்லாருக்குமே. அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் முக்கியமாக நீங்கள் இந்த இந்த அந்த பதினஞ்சு இருபது நாளில் போடுற வந்து இந்த ஜிங்க் சல்பேட்டு ஜிங்க் சல்பேட்டு மட்டும் கண்டிப்பாக எல்லா விவசாயிகளும் பயன்படுத்துங்க. அப்படி கருது வர்ற ஸ்டேஜில் வந்து யூரியா பொட்டாசு இது ரெண்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கனாவே போதும். அடியில் போடுறது அடியில் போடுற உரம் தான் நம்ம போட்டுறோம். அது இந்த ப பதினஞ்சு நாளில் கொடுக்க பதினஞ்சு நாளுக்குள்ளே இந்த மெத்த இந்த முறைகளெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கூட வந்து ஒரு முப்பது நாள் வரைக்கும் நம்ம எந்த உரமுமே செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்டிருக்க உரம் என்னென்ன போட்டிருக்கோமோ நுண்ணூட்டம் எல்லாத்தையுமே இந்த ஜிங்க் சல்பேட் எடுத்து கொடுக்கும். தூர தண்ணி வந்து ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் நமக்கு புல்லு முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் கொஞ்சம் காய்ச்சலும் பாய்ச்சலும் வச்சு சீராக நீங்கள் நீர் நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியம். தண்ணியை கொண்ட மட்டும் வச்சு ஃபுல்லாக கட்டிக்கிட்டே இருந்தோம்னா பயிர் தூர் அடிக்கிறது குறைஞ்சி கரையும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதாகிடும். உங்களுக்கு ஒரு இரு பதினஞ்சு இருபது நாள் ஆகிட்டுனா நல்லா வயலை காய போட்டு அதுக்கப்புறம் தண்ணி சீராக காய்ச்சலும் பாய்ச்சலும் வந்துச்சுன்னா பக்காவாக தூர் அடித்து செம்மையாக வரும். ச நான் எப்படி தண்டு உருண்டுருக்கு எப்படின்னு பாருங்கள். கருது வந்ததுக்கப்புறமும் நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம். அப்புறம் மற்றபடி இதில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கூடுமான வரைக்கும் எல்லா கேள்விகளும் நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள் விவசாயிகள் குரூப் வாட்ஸ்அப்பில் இருக்கிற நீங்கள் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் மட்டும் பயனடைஞ்சாலும் சரி, இப்போ அது முன்னா சில விவசாயிகள் பயன்படைஞ்ச பயனடையட்டும். செலவை குறைச்சி அதிக லாபம் பெறணும், அதிக மகசூல் எடுக்கணும் தான் எங்களோட நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.